இடத்தை வைத்து ஒரு இடத்தை வச்சு அஞ்சு இடமாக பிரிச்சு நம்ம இலக்கணத்துல சொல்லி கொடுத்தது. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு ஒரு வாழும் இடத்தை வச்சு அதை பிரிச்சு அஞ்சா நமக்கு அறிவு புகட்டியது நம்மளுடைய தமிழ் இலக்கியம். அதே மாதிரி காற்றை கூட வகைமை செஞ்சாங்க. வடக்குல இருந்து வர்றது வாடை காற்று, தெற்குல இருந்து வர்றது தென்றல், மேற்குல இருந்து வர்றது மேலை, கிழக்குல இருந்து வர்றது கூடல் காற்று, இப்படின்னு காற்றுக்கு கூட நம்மளுடைய தமிழ் இலக்கியத்துல பேர் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்ல இயல், இசை, நாடகம் அப்படின்னு மூணா பிரிச்சாங்க. வாழ்வு முறையை இரண்டா அகம் புறம்னு பிரிச்சாங்க. ஆனா நம்மளுடைய தமிழ் இலக்கியம் நமக்கு சொல்லி கொடுத்த பண்பாடு, நாகரீகம், கலாச்சாரம், அது மட்டும் இல்லாம ஒழுக்கம். இந்த ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். திருவள்ளுவர் அந்த காலத்திலேயே சொல்லிட்டாரு. அதாவது ஒழுக்கம் வந்து உயிர் மாதிரி இல்லையா? இந்த ஒழுக்கம் இல்லைன்னா என்னதான் நீங்க படிச்சிருந்தாலும் அது எதுவுமே இல்லாமே ஆயிடுது. அப்போ அதெல்லாம் வந்து ஒண்ணுதான், மற்றதெல்லாம் வந்து அவங்க பிரிச்ச மாதிரி இந்த மாதிரியான பண்புகளை ஒன்றே ஒன்று அப்படின்னு நிறுத்தியது தான் தமிழ் இலக்கியம். அப்போ நம்ம தமிழ் இலக்கியத்தை படிக்கும் பொழுது நம்ம குழந்தைங்களுக்கு எத்தையோ நல்ல விஷயத்தை நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம்.